அக்ஷய லக்ன பத்ததி எனும் ஒரு அற்புத விஷயத்தை நம் அனைவருக்கும் கொட்ட எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவருக்கு வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாமல் இருக்கக்கூடிய காலம் இருக்கா அப்படின்னா, இன்றைக்கி பிரச்சனை இல்லை, நாளைக்கு பிரச்சனை வருது, இல்லைன்னா இப்படியே தான் நம்ம லைஃப் வந்து போய்கிட்டே இருக்கு. இப்போது பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து ஒரு இருட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஒரு இருளாக இருக்கக்கூடிய சூழலில் நம்ம எப்படியாவது அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போது ஒரு தீமை ஒன்று இருக்குது. அந்த தீமையை வந்து நம்ம இருளும் நம்ம வந்து இது பண்ணி சொல்லிக்கலாம். அந்த தீமை இருக்குது தீமை இருக்குன்னு அந்த தீமையோட போராடும் போது அதை எதிர்த்து நம்ம வந்து ஜெயிச்சு வெற்றி பெறுறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். அதே சமயத்தில் அந்த தீமை இருக்கு, நம்ம ஒரு நன்மை செய்யும் போது கண்டிப்பாக வந்து சூழல் வந்து மாறும். அதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம ஒரு ரூமில் இருக்கோம். அந்த ரூமில் வந்து கம்ப்ளீட்டாக இருட்டாக இருக்குது. ஒன்று என்ன பண்ணலாம், இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குது நம்ம வந்து புலம்பிக்கிட்டே இருக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்கு மாற்றாக இன்னொரு விஷயத்தை நம்ம பண்ணலாம். ஒரே ஒரு விளக்கை நம்ம ஏற்றும் போது அந்த இருள் வந்து கண்டிப்பாக போயிடும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரே ஒரு ஒரு நன்மையை நம்ம செய்யும்போது அந்த தீமை வந்து கண்டிப்பாக அகலும். ஜோதிடம்ங்கிறது ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு விளக்கை ஏற்றக்கூடியது ஜோதிடம். அந்த விளக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சுற்றில இருக்க விஷயங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். நமக்கு எதிர்த்தாப்புல இருக்க பாதை என்னங்கிறது நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதனால ஜோதிடம்ங்கிறது நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு ஒளியா வந்து விளங்குது. அதனால பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்குறோமோ எல்லாருமே அந்த ஜோதிடங்கிற அந்த விளக்கோட துணையை கொண்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல் வந்து ஜோதிடம் வந்து கொடுக்கும். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் அதோட பல சிறப்புகளில் முக்கியமான சிறப்பு துல்லியமான பலன்கள், விரைவான பலன்கள். கணக்குகளுக்கு அதிக நேரம் செலவழிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஐயா வந்து எல்லாத்தையும் அற்புதமாக வந்து ஒரு சாஃப்ட்வேரில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால ஐயா வந்து சிறப்பாக இந்த ஒரு அட்சய லக்ன பத்ததியை வடிவமைத்து நிறைய ஜோதிடர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. சிறப்பாக வந்து பதினஞ்சு நாள் அடிப்படை வகுப்புலேயே படித்து முடித்ததுக்கப்புறம் பலன்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த கோர்ஸாக வந்து Podhuvudaimoorthy ஐயா அவங்க உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை வந்து எல்லாரும் நம்ம பயன்படுத்திக்கணும். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மற்றும் கன்னட மொழிகளில் ஆன்லைன் வகுப்புகள் வந்து மாதம் மாதம் வந்து துவங்கப்பட்டு நடத்தப்பட்டு வருது. இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஜோதிடங்கிற ஒரு விளக்கை நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நம்ம ஏற்றும் போது நம்ம வாழ்க்கை வந்து வெளிச்சம் அதிகமாகி நம்ம வாழ்க்கை வந்து சுபிக்ஷங்கள் வந்து பெருகும். எல்லோரும் ALP ஜோதிடம் படிங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவருக்கு என்னுடைய நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.